டபிள்யூ டபிள்யூ வரலாற்றில் இருந்ததுலேயே ஒரு டஃப்பான ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரெஸ்லர் தான் ஜான்சினா. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கும் அதிகமாக டபிள்யூ டபிள்யூ அப்படிங்கிற ஜைஜாண்டிக்கான கம்பெனியை தனியாளாக தன்னோட முதுகில் சுமந்துட்டு ரசிகர்களை என்டர்டெயின் பண்ண ஒரு லெஜெண்ட் தான் நம்ம ஜான்சினா. நம்மள நிறைய பேர் ஜான்சினாவை அவருக்கு என்னப்பா, அவர் ரொம்பவே பிரபலமானவர், அவர் என்ன பண்ணாலும் ரசிகர்கள் கை தட்டுவாங்க, நிறைய சம்பாதிக்கிறாரு, ஜாலியாக இருக்கிறாரு, ரெஸ்லிங் பண்ணுறாருன்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் ஜான்சினாவுக்கு பின்னாடியும் துயரமான நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாகவே ரெஸ்லிங்ல அதிகமான வலி ஏற்படும். அந்த வலியோட கூட ரசிகர்கள் காரணமே இல்லாமல் பண்ணுற கிரிட்டிசிசம், ஹேட். என்னதான் ஜான்சினாவுக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருந்தாலும் ஒரு பகுதி ஃபேன்ஸ் தான் let's go சீனான்னு சொன்னாங்க. இன்னொரு பகுதி முழுசும் சீனா சக்ஸ், சீனாவை எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய கிரிட்டிசிசம், அது கூட சேர்ந்த ரெஸ்லிங் பண்ற வலி, டவுட்னு ஏகப்பட்ட எமோஷன்ஸை கடந்து தான் ஜான்சினா ஒவ்வொரு நைட்டும் வந்து ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல ஃபேன்ஸ் ஜான்சினா கிட்ட ஒரு மாற்றத்தை பார்த்தாங்க. அவர் நடக்கும்போது ரொம்பவே மெதுவா நடக்கிறாரு, அவரோட முதுக கொஞ்சம் பெண்ட் பண்ணி நடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு நடக்கிறாரு, கண்டிப்பா அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நோட் பண்ணாங்க. இப்போ ரெஸ்லிங் ரசிகர்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகமே ஜான்சினா எதனால இவ்வளவு ஏர்லி ஏஜ்ல ரிட்டையர்ட் ஆனாரு அப்படிங்கிறது தான். ஜான்சினாவோட வயசு இப்போ நாற்பத்தி எட்டு தான். நிறைய டபிள்யூ டபிள்யூட ரெஸ்லர்ஸ் ஐம்பது வயசுக்கு அப்புறமாவும் தொடர்ந்து ரெஸ்லிங் பண்ணிட்டு ரொம்பவே லேட்டரா தான் ரிட்டையர்ட் ஆனாங்க. அப்புறம் எதனால ஜான்சினா நாற்பத்தி எட்டு வயசுலேயே ரிட்டையர்ட் ஆனாரு? இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஜான்சினா ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னால இருக்கிற ரொம்பவே பெயின்ஃபுல்லான உண்மை என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஜான்சினா அவரோட கரியர்ல ஜஸ்ட் ரெஸ்லிங் மட்டும் பண்ணல, அவர் அதிகமான பனிஷ்மெண்ட்டை அப்சர்வ் பண்ணாரு. உதாரணத்துக்கு நிறைய ரெஸ்லர்ஸ் ஜஸ்ட் ஒரு ரெஸ்லிங் மேட்ச்ல ரெசில் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா ஜான்சினா ரெசில் பண்ண மேட்சஸ் எடுத்து பார்த்தோம்னா I Quit matches, Hell in a Cell match, no disqualification match, street fight, ambulance fight, steel cage மேட்ச்னு எந்தெந்த மேட்சஸில் அதிகமான பனிஷ்மெண்ட் இருக்குமோ அந்த மாதிரியான மேட்சஸில் தான் அதிகமாக ரெசில் பண்ணியிருப்பார். அதுக்கு மிக முக்கியமான காரணம் டபிள்யூ டபிள்யூல ஜான்சினாவோட தாரக மந்திரமே நெவர் கிவ் அப், எப்போவுமே விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஜான்சினாக்கு குழந்தைகளை ரொம்பவே பிடிக்கும், குழந்தைங்களுக்கும் ஜான்சினாவை ரொம்பவே பிடிக்கும். ஸோ பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் எப்பவும் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காகவே ஜான்சினா விட்டு கொடுக்காம ரொம்பவே பெயின்ஃபுல்லான மேட்சஸ்ல எல்லாம் ரெசில் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு ஜான்சினா ஒரு ராண்டி ஓட்டனும் ஒரு ஐகுட் மேட்ச்ல ரெசில் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்ல ராண்டி ஓட்டன் ஜான்சினாவை ரிங்குக்கு வெளியில அந்த போஸ்ட்ல ஒரு சங்கிலி வச்சு கெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா கெண்டோ ஸ்டிக் எடுத்து ஜான்சினாவோட ரிப்ஸ்ல ரொம்பவே பெயின்ஃபுல்லான அந்த வயிற்று பகுதியில சாரமறையா தொடர்ந்து பயங்கரமா அட்டாக் பண்ணுவாரு. ஆனாலும் ஜான்சினா ஐ குவிட் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே மாட்டாரு. அஃப்கோர்ஸ் ரெஸ்லிங் ஸ்கிரிப்ட் தான். ஜான்சினா ராண்டி ஓட்டன் கிட்ட அடி வாங்குறது ஆல்ரெடி பிளான் பண்ணப்பட்டது தான், எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றாங்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் பாக்குறவங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கிறதுக்காக அந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் எடுக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அவரோட கரியர் முழுக்க ஜான்சினா அதை தான் தொடர்ந்து பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துல இருந்தே நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஜான்சினாவோட ரெஸ்லிங் ஸ்டைலை high impact power heavy style அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட மூவ் செட்டே ஆப்பனன்ஸுக்கு அதிகமான இன்ஜுரியை கொடுக்கறத விட தனக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துற மூவ் செட்டாக தான் இருந்திருக்கும். ஜான்சினா போடக்கூடிய சூப்ளெக்சஸ், ஜான்சினா போடுற ஒவ்வொரு சூப்ளெக்ஸும் ஆப்பனண்டோட முதுக பாதிக்குதோ இல்லையோ அவரோட முதுக கண்டிப்பா பாதிச்சிருக்கும். அதுக்கப்புறமா அவர் போட்ட மிக முக்கியமான ஒரு மூவ் தான் டாப் ரோப் லெக் டிராப். இந்த மூவ்ல வாங்கக்கூடிய ஆப்பனண்ட்டுக்கு பெரிய அளவு டேமேஜே கிடையாது. ஆனா ஜான்சினா அவரோட முதுகோட கீழ்ப்பகுதி ஸ்டேஜில் ரொம்பவே பலமா போய் மோதுற மாதிரி விழுவாரு. இது அவரோட முதுகெலும்புகளையும் லோவர் முதுகெலும்புகளோட லோவர் பார்ட்ஸையும் ரொம்பவே பாதிச்சிருக்கும். இது இல்லாம ஜான்சினாவோட இன்ஃபேமஸான ஃபினிஷர் தான் ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட். ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் நினைச்சிருந்தா நார்மலான ரெஸ்லர்ஸ் எல்லாம் தூக்கி ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டுட்டு வெயிட் அதிகமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் எஸ்டிஎஃப் லாக்க போட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, ரசிகர்களை என்டர்டெயின் பண்றதுக்காக நானூறு கிலோக்கும் அதிகமா இருக்கிற பிக்ஸோ, நம்ம இந்தியாவை சேர்ந்த ஜயாண்டான கிரேட் காலி, மார்க் ஹென்ரின்னு எந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் அதிகமான எடையில இருப்பாங்களோ அவங்களையெல்லாம் தூக்கி ஆட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டாரு. அவ்வளவு எடையை தோல்ல தூக்கி வச்சுட்டு நிற்கும்போ அந்த எடை அப்படியே அவரை கம்ப்ரஸ் பண்ணி அவரோட முதுகையும் முதுகெலும்புல இருக்கிற டிஸ்கையும் கண்டிப்பா பயங்கரமா பாதிச்சிருக்கும். அதோட எஃபெக்ட் தான் இப்போ ஜான்சினா முதுக வளைச்சிட்டு நடக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு ரீசனா இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஜான்சினா ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பண்ணல, night after night, year after இயர்னு பத்து வருஷத்துக்கும் அதிகமா பண்ணியிருக்காரு. அன்லைக் பார்ட் டைம் லெஜெண்ட்ஸ மாதிரி இல்லாம ஜான்சினா ஃபுல் டைமா ஓவர் அ டெக்கேட் பத்து வருஷத்துக்கு அதிகமா இதை பண்ணியிருக்கிறாரு. நம்மள நிறைய பேர் ஜான்சினா ரா இல்லைன்னா ஸ்மாக் டவுன்ல தானே ரெசில் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு நினைப்போம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. டபிள்யூ டபிள்யூ ரா மட்டும் இல்லாம நிறைய ஹவுஸ் ஷோஸை நடத்துவாங்க, டிவி ஈவெண்ட்ஸை நடத்துவாங்க, ரொம்ப ப்ரூட்டலான லாங் ஹவர்ஸ் மேட்சை கொண்ட பேப்பர் வியூஸை நடத்துவாங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல நிறைய டூர் போவாங்க, அங்க எல்லாம் நிறைய டபிள்யூ டபிள்யூ லைவ் ஈவெண்ட்ஸ் நடக்கும். இது எல்லாத்துலயுமே ஜான்சினா லாங் பிரேக்ஸ் இல்லாம கேப் இல்லாத ஷெட்யூல்ல ரொம்பவே கொடூரமான முறையில அவர் அவரை வற்புறுத்திக்கிட்டு தொடர்ந்து ரெசில் பண்ணிட்டே இருந்திருக்காரு. டபிள்யூ டபிள்யூ வரலாற்றுல இருந்ததுலேயே ஜான்சினாவோட இன்ஜுரிஸ் அப்படிங்கிறது ரொம்பவே மோசம் அப்படின்னு டபிள்யூ டபிள்யூ ஸ்டாண்டர்ட்ஸே சொல்லுது. ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துல ஜான்சினாக்கு டோன் பெக்டரல் மசில் இன்ஜுரி ஏற்படுது. நம்ம உடம்புல இருக்கிற செஸ்டையும் ஷோல்டரையும் இணைக்கிற ரொம்பவே முக்கியமான ஸ்ட்ராங்கான ஒரு மசில் தான் இந்த பெக்டோரல் மசில். பாடி பில்டிங் பண்றவங்களுக்கு, செஸ்ட் ஒர்க் அவுட் போடுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த பெக்டோரல் மசில் எவ்வளவு முக்கியம்னு. ஆனா ஜான்சினாக்கு அவர் மேட்ச்ல ரெசில் பண்ணும்போது இந்த பெக்டோரல் மசில் அவரோட ஷோல்டர்ல இருந்து கம்ப்ளீட்டா கிழிஞ்சு வந்துடுச்சு. நார்மலா இந்த இன்ஜுரி எல்லாம் வந்துச்சுன்னா அது ரிகவர் ஆகுறதுக்கே வருஷ கணக்குல ஆகும். ஆனா ஜான்சினா வெறும் நாலே மாசத்துல அதை ஹீல் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆனாரு. அந்த அளவு will power கொண்டவர் ஜான்சினா. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷத்துல இன்னொரு மிகப்பெரிய டிசாஸ்டர் அவருக்கு நடக்குது. ஜான்சினாவோட கழுத்துல ஹெரினேட்டட் டிஸ்க் இன்ஜுரி ஏற்படுது. நமக்கு எப்படி முதுகுல முதுகெலும்புக்கு நடுவில் டிஸ்க் இருக்குதோ அதே மாதிரி கழுத்துக்குள்ளேயும் டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்கில் ஏற்படுற மோசமான இன்ஜுரி தான் இது. உடனே டாக்டர்ஸ் எமர்ஜென்சியா ஜான்சினாக்கு ஏசிடிஎஃப் நெக் ஃபியூசன் சர்ஜரிங்கிற ஒரு ஆபத்தான சர்ஜரியை பண்ணி அவரோட கழுத்துக்குள்ள மெட்டல் பிளேட்டை எல்லாம் வச்சு அவரோட வெட்டர்பிரையை ஃபியூஸ் பண்ணி தான் அவர் அந்த டைம்ல சரி பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு இன்ஜுரி கிடையாது, வாழ்க்கையே புரட்டி போடுற ஒரு சம்பவம். ஆனா ஜான்சினா சீக்கிரமா குணமாகி ரெக்கா டைம்ல திரும்பவும் ரிட்டர்ன் ஆனாரு. ஜான்சினாக்கு அவரோட கரியர்ல ஏகப்பட்ட சர்ஜரிஸ் இருந்ததா சொல்லப்படுது. குறிப்பா பார்த்தோம்னா neck fusion surgery, torn pectoral repair, tricep surgeries on both arms, ரெண்டு கையிலும் இருக்கிற ட்ரைசெப் மசில்ஸ் கிழிஞ்சி அதுக்கு பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை தான் இது. கால் முட்டி, அதுக்கப்புறமா எலும்புகள்ல இருக்கிற ஜாயின்ஸ்னு எல்லாத்தையுமே இவருக்கு சர்ஜரி மூலமா ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் கடந்து தான் ஜான்சினா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு ரெசில் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ அது எல்லாம் ஒன்னா இணைஞ்சு இதுக்கு மேல ரெசில் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமை ஜான்சினாக்கு வந்துடுச்சு. இது எல்லாம் தாண்டி தான் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல மேக்கே விஷஸ பண்ணியிருக்காரு. மேக்கே விஷ அப்படின்னா குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றுறது. அதுக்கு நிறைய பணம் செலவாகும். அது எல்லாத்தையுமே பண்ணி டபிள்யூ டபிள்யூல இருக்கிறதுலயே அதிகமான மேக்கே விஷஸ பண்ண ஒரு அறுநூத்தி ஐம்பது தான். உண்மையிலேயே இந்த கண்டென்ட் எடுக்கும்போதே ஜான்சினா மேல அந்த அளவு அதிகமான ரெஸ்பெக்ட் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு ட்ரிபியூட் கொடுக்கிற விதமா இந்த வீடியோவுக்கு கன்ஃபார்மா நம்ம பார்ட் டூ பண்றோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா நம்ம பார்ட் டூ வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதிகமான இன்ஜுரி இருந்ததுனால தான் ஜான்சினா இப்போ சீக்கிரமா ரிட்டையர்ட் ஆகலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.